Welcome to Good Things. நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேலை செய்யணும்னு நினச்சா இந்த சான்ஸை தவற விடாதீங்க. தவற விட்டீங்கன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு இந்த வேலை வராது, மறந்துடாதீங்க. ஐம்பத்தி மூணாயிரத்தி நூறுரூவாயிலிருந்தே உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். தமிழ்நாடு அரசு அலுவலகத்தில் உள்ள ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் அசிஸ்டன்ட் பணிகளுக்கான தகுதியான ஆட்களை தான் தேர்வு செய்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஜாப்பு எங்கேருந்து அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா T N P S C combined civil service examination group V A சர்வீஸ்லேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அண்ட் இதோட கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷனில் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்காக மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இருக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேப்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா மார்னிங்கும் பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா ஈவினிங்கும் இருக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபில் என்னென்ன பதவிகள் இருக்குது, எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது, உங்களுக்கான கல்வி தகுதி என்ன, எவ்வளோ சம்பளம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஜாபில் டோட்டலாக முப்பத்தி ரெண்டு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஏஎஸ்ஓ செக்ரட்டரியேட்டில் டோட்டலாக இருபத்தி ரெண்டு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான சம்பளம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். பணியிடம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தில் தான் உங்களுக்கான பணியிடம் இருக்கும். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டோட்டலாக மூணு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பணியிடம்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை மற்றும் தலைமைச் செயலகத்தில் தான் உங்களுக்கான பணியிடம் இருக்கும். அசிஸ்டன்ட் செக்ரட்டரியேட்டுக்கு மொத்தமாக அஞ்சு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் தான் உங்களுக்கான பணியிடம் இருக்கும். அசிஸ்டன்ட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் டோட்டலாக ரெண்டு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் தராங்க. பணியிடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீதித்துறை மற்றும் தலைமை செயலகத்தில் தான் உங்களுக்கான பணியிடம் இருக்கும். டோட்டலாக முப்பத்தி ரெண்டு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதர் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசும் அசிஸ்டன்ட் ஆஃபீஸருக்கு முப்பது வயசும் இருக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்கு நாற்பது வயசும் அசிஸ்டன்ட் ஆஃபீஸருக்கு முப்பத்தஞ்சு வயசும் இருக்கணும். இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி மற்றும் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸருக்காக தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் அல்லது தமிழ்நாடு ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் அசிஸ்டண்ட்டாக பணிபுரிஞ்சிருக்கணும்.
பேச்சுலர் டிகிரியில் ஏதேனும் ஒரு பட்டம் பெற்றிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டண்ட் அல்லது அசிஸ்டண்ட்டாக டோட்டலாக அஞ்சு வருஷம் உங்களுக்கு டிராஃப்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான கல்வி தகுதின்னு பார்க்கும்போது பேச்சுலர் டிகிரியில் காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டன்ட் மற்றும் அசிஸ்டண்ட்டாக அஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் அல்லது தமிழ்நாடு ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் சர்வீஸில் இருக்கணும். அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி ஏதேனும் ஒரு பிரிவில் முடிச்சிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டன்ட் அல்லது அசிஸ்டண்ட்டாக மூணு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அசிஸ்டன்ட் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்காக பேச்சுலர் டிகிரியில் காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் முடிச்சிருக்கணும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அல்லது அசிஸ்டண்ட்டாக உங்களுக்கு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் tenth, twelfth, diploma, degree, P G degree இல்லைனா integrated P G degree, professional degree certificate, consolidated mark sheet எல்லாமே கண்டிப்பாக இந்த வேலைக்காக தேவைப்படும். இந்த வேலைக்கான தேர்வு முறையை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு எக்ஸாம் இருக்கும். என்னென்ன பாடத்திட்டம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும். என்ன ஸ்டாண்டர்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நூறு மார்க்குக்கு உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். மூணு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். குறைஞ்சபட்ச தகுதி மதிப்பெண் பார்த்தீங்கன்னா அறுபது மார்க் எடுத்திருக்கணும். டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் தான் இந்த எக்ஸாம் நடக்கும். டோட்டலாக இரநூறு மார்க்குக்கு இருக்கும். ரெண்டு எக்ஸாமே கண்டிப்பாக எழுதணும். ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு எக்ஸாம் எழுதலைன்னா இந்த தேர்வுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இந்த ஜாபுக்காக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓடிஆர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா W W W dot T N P S C exam dot in என்ற வெப்சைட்டில் போயிட்டு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட name, date of birth, gender, father's mother's name, nationality, religion, community certificate, mobile number, ஆக்டிவில் இருக்க இமெயில் ஐடி, உங்களோட ஆதார் நம்பரு, கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் அல்லது இமெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக நூற்றி ஐம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை credit card, debit card, U P I I D மூலமாக ஆன்லைனில் தான் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை கட்ட முடியும். இந்த வேலைக்காக ஓடிஆர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை வச்சு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணோடனே உங்கள் name, gender, date of birth எல்லாமே ஓடிஆர் மூலமாக தானாகவே ஃபில் ஆயிரும். உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி இல்லைனா ஹெச்எஸ்சி டிகிரி சர்டிஃபிகேட்டெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு மெயின் சப்ஜெக்ட் என்ன, எப்போ பாஸ் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ், என்ன மீடியமில் முடிச்சிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷன் அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே டிகிரி முடிச்சிருக்கணும். சர்வீஸ் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் present department name, present post, date of appointment, எத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துட்டு கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ்ன்னு பார்க்கும்போது உங்களோட பர்மனெண்ட் இல்லைனா communication address, pincode, taluka, district, valid mobile number மற்றும் இமெயில் ஐடி எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சரு, ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஜேபிஜி இல்லைனா ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் இருபது கேபியிலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளேயும், சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா ஜேபிஜி இல்லைனா ஜேபிஇஜி ஃபார்மேட்டில் பத்து கேபியிலேருந்து இருபது கேபிக்குள்ளேயும் இருக்க மாதிரி ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் ஃபீஸாக நூறுரூபா வச்சுருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். இந்த அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோவில் பார்த்தீங்கன்னா community, religion, service details, photo, signature, education details இதை மட்டும்தான் எடிட் பண்ண முடியும். உங்களோட name, date of birth, email I D, mobile number, post preference, examination centre எதுவுமே மாற்ற முடியாது. அதனால் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா tenth mark sheet, twelfth mark sheet, degree certificate, service register, probation declaration copy, community certificate, Tamil knowledge proof, உங்களோட டிகிரி மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு எல்லாமே பிடிஎஃப் டைப்பில் சப்மிட் பண்ணிடுங்க. இந்த ஜாபுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் written exam evaluation, document verification, rank list and appointment இது மூலமாக தான் ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. இந்த ஜாபுக்கான நேம் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பெண்ணு, ரிசர்வேஷனு, கேட்டகரி அடிப்படையில் தான் உங்களை தேர்வு செய்வாங்க. அந்த விண்ணப்பத்தில் உங்கள் நேம் வந்தால் மட்டும்தான் ஆன்ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. ஆன்ஸ்க்ரீன் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா tenth, twelfth, degree certificate, service register, community certificate, Tamil knowledge proof, differently abled certificate எல்லாமே ஒரிஜினலு செல்ஃப் அட்ரஸ்டோடு இருக்கணும். இந்த ஜாபுக்கான அப்பாயின்மெண்ட் அண்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் அனைத்து வெரிஃபிகேஷன் மற்றும் கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ரெக்கமெண்டேஷன் லிஸ்ட்டு மாநில அரசுக்கு அனுப்புவாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகம் அல்லது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒரு துறையில் உங்களுக்கு நியமன ஆணை வழங்குவாங்க. அது ப்ரொபஷன் பீரியடாக ரெண்டு வருஷம் வச்சுருக்காங்க. ப்ரொபஷன் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கான ரெகுலரேஷன் ஆஃப் சர்வீஸ் இருக்கும். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.